அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். எல்லாம் வந்து சிவராத்திரி முடிஞ்சிடுது. அது இல்லாமல் அமாவாசைக்கு முதல் நாள் இன்றைக்கி வந்து நாள் கொஞ்சம் எல்லா ராசிக்குமே ஒரு பொதுவான மந்தமான ஒரு நாள் தான் இருக்கும். இன்றைக்கி இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்கலாம். பஞ்சாங்கம் எடுத்துக்கிட்டோன்னா தேதி பார்த்திங்கன்னா ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாசி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி சோபக்கிருது வருடம் சனிக்கிழமை. இன்றைக்கி திதி பார்த்திங்கன்னா சதுர்தசி திதி மாலை ஆறு இருபது வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு அமாவாசை ஆரம்பிக்குது. இன்றைக்கி நட்சத்திரம் பார்த்திங்கன்னா அவிட்ட நட்சத்திரம் காலையில் ஏழு ஐம்பத்தைந்து வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து சதய நட்சத்திரம் இருக்குது. இன்றைக்கி மறுநாள் காலையில் விடிகிற வரைக்கும் ச சதய நட்சத்திரம் இருக்குது. அப்புறம் பூரட்டாதி நட்சத்திரம் இருக்குது. சித்த யோகம் பார்த்திங்கன்னா காலையில் ஏழு ஐம்பத்தஞ்சு வரைக்கும், அதுக்கு பிறகு அமிர்த யோகமும் இருக்குது. மறுநாள் காலையில் ஐந்து மணிக்கு மரண யோகம் இருக்குது. இன்றைக்கி வந்து அமாவாசை ஆரம்பிக்குது. அதனால் கொஞ்சம் நாளை வந்து பார்த்து கொண்டு போகிறது நல்லது. இன்றைக்கி ராகு காலம் பார்த்திங்கன்னா காலையில் ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை. இந்த நேரத்தில் பைரவருக்கு விளக்கு போடுறது நல்ல பலனை தரும். குளிகை பார்த்திங்கன்னா காலையில் ஆறு மணி முதல் ஏழு முப்பது வரை. யமகண்டம் பார்த்திங்கன்னா மதியம் ஒன்று முப்பது முதல் மூணு மணி வரை. நல்ல நேரம் பார்த்திங்கன்னா காலையில் ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை, மாலை நாலு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் பார்த்திங்கன்னா காலையில் பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது வரை, மாலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை இருக்குது. இன்றைக்கி சூரிய உதயம் காலையில் ஆறு இருபத்தாறுக்கும், சந்திராஷ்டமம் பார்த்திங்கன்னா கடகராசியில் புனர்பூச நட்சத்திரத்துக்கும் ஆயில நட்சத்திரத்துக்கும் இருக்குது. ராசியை பொறுத்தளவுக்கு எல்லாம் சுமாரான நிலையில் தான் இருக்குது. இப்போது ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு நன்மை, ரிஷப ராசிக்கு ஆர்வம், மிதுன ராசிக்கு வெற்றி, கடக ராசிக்கு விரயம், சிம்ம ராசிக்கு துன்பம், கன்னி ராசிக்கு கோபம், துலாம் ராசிக்கு அசதி, விருச்சிக ராசிக்கு மறதி, தனுசு ராசிக்கு தோல்வி, மகர ராசிக்கு சுகம், கும்ப ராசிக்கு எச்சரிக்கை, மீன ராசிக்கு ஆராய்ச்சி. இப்போ எல்லா ராசியும் பார்க்கும்போது சில ராசிக்கு நல்லா இருக்குது. இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு இன்றைக்கி வந்து நீங்கள் செய்கிற செயலில் எல்லாத்துலேயும் உற்சாகத்தோடு செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். நண்பர்கள் மூலியமாக சுப செய்திகள் வந்து சேரும். உறவினர்கள் வருகை வந்து இன்றைக்கி உங்களுக்கு மனசுக்கு மகிழ்ச்சியை தரும். வியாபாரத்தில் கொடுக்கல் வாங்கல் திருப்திகரமாக இருக்கும். வங்கி சேமிப்பு உயரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இன்றைக்கி நாள் பார்த்திங்கன்னா பரபரப்பாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ஆன்மீகத்தில் ஈடுபட்டிங்கன்னா கொஞ்சம் ஆறுதல் பெறக்கூடிய நாளாக இருக்கும். கொஞ்சம் பழைய கடன்களும் வசூலாகும். இன்றைக்கி வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட திறமைக்கும் செயல்திறனுக்கும் நல்ல பேர் எடுக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. அதே மாதிரி உங்களோட தனித்திறமையை இன்றைக்கி வெளிப்படுத்துகிற நாளாகவும் இருக்கும்.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்குள்ளேயும் உண்மையான அன்பை பகிர்ந்து கொள்கிற மாதிரி இருக்குது. அதனால் நேர்மையான அணுகுமுறை காரணமாக ரெண்டு பேருக்குள்ளேயும் புரிதலும் அந்யுன்யமும் சந்தோஷமும் நல்லாவே இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவும் இருக்குது, நல்லாவே இருக்குது. கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சேமிக்கிறதுக்கு வா வாய்ப்பு இருக்குது. க பழைய கடன்கள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. பயனுள்ள வகையில் செலவு செய்யக்கூடிய ஒரு நாளாக இன்றைக்கி உங்களுக்கு இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி கடவுள் அருள் உங்களுக்கு நல்லா இருக்கிறனால ஆரோக்கியத்தில் எந்த பாதிப்பும் இல்லை. ஆக மொத்தம் எல்லா ராசிக்கும் எப்படி இருக்கோ தெரியாது, இன்றைக்கி மேஷ ராசிக்கு ஒரு யோகமான ஒரு நாளாக இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷப ராசி. இன்றைக்கி நீங்கள் தொட்ட காரியம் எல்லாமே வெற்றியில் முடிகிற நாளாக தான் இருக்குது. சுயம் சுப முயற்சிகளில் இருந்த தடைகள் விலகி, அதே மாதிரி தொழில் விஷயத்தில் புதிய கருவிகள் வாங்கிறதுக்கு வா வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வேலை செய்கிற இடத்துல கூட பணிபுரிகிறவங்க மூலியமாக அனுகூலம் கிடைக்கும். குடும்பத்தில் சுப செலவுகள் ஏற்பட்டு மகிழ்ச்சி நல்லாவே இருக்கும். இன்றைக்கி உங்களுக்கு சாதகமான நாளாக சில நன்மைகளை தரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி நீங்கள் பரபரப்பாக காணப்படுவீங்க. உங்களோட செயல்களை புத்திசாலித்தனமாக இன்றைக்கி செஞ்சு முடிக்கிற நாளாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட மறைஞ்சிருக்கிற திறமைகளை இன்றைக்கி வெளிக்கொண்டு வந்து அது மூலிமா திருப்தி அடையக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்களுக்கு இன்றைக்கி உங்களோட வேலைகளை முடிக்கிறது பயனுள்ளதாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா வெளிப்படையாக பேசி பழகிற நாள். அதனால் ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல புரிதல், நல்ல ஒரு சந்தோஷம், அந்யோன்யம் இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி நிதி வரவு நல்லாவே இருக்குது. உங்களோட தேவைகளை பூர்த்தி செஞ்சுக்க முடியும். முதலீடு செய்கிறதுக்கு முக்கிய முடிவுகளை எடுக்கிற நாளாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி பிரார்த்தனை மேற்கொள்கிறது வந்து மனசுக்கும் உடலுக்கும் ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் உங்களுக்கு கொஞ்சம் மருத்துவ செலவுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. உற்றார் உறவினர் வருகையில் வகையில் எதிர்பார்த்த உ உதவிகள் இன்றைக்கி கிடைக்காது. வேலையில் இருந்த பிரச்சனைகள் குறைஞ்சி கொஞ்சம் நிம்மதியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆடம்பர பொருட்கள் வாங்குவதில் கவனமோடு இருந்தீங்கன்னா வீண் விரயங்களை இன்றைக்கி தவிர்க்க முடியும். இன்றைக்கி முடிஞ்ச அளவுக்கு உங்களோட உங்களை நீங்களே உற்சாகமாக வச்சுக்கிறது அவசியமாக இருக்கும். அதே மாதிரி அடுத்தவங்களை மகிழ்ச்சியாக வச்சுக்கிறதுக்கும் முயற்சி பண்ணுங்கள். உங்கள் விதியை நடக்கிறத ஏற்றுக்கிறதுக்கு மூலிமா உங்களோட சிறப்பாகவும் நம்பிக்கையோடவும் நீங்கள் இன்றைக்கி நாளை கொண்டு போக முடியும். பிரார்த்தனை செய்கிறது உங்களுக்கு இன்றைக்கி நல்ல பலனை தரும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை பளு அதிகமாக தான் இருக்குது. அது உங்களுக்கு கவலை தரும். உங்களோட மேலதிகாரிகள் கிட்ட சின்ன சின்னதாக சில பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது, கவனம்.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களோட மகிழ்ச்சி இல்லாத மனநிலை காரணமாக உறவில் கொஞ்சம் திருப்தி இல்லாமல் இருக்கிற மாதிரி இருக்குது. அதை உணர்ச்சி வசப்படுற மாதிரி இருக்குது. கவனம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து பணம் கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. அதிகமான செலவுகள் விரயங்கள் இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. இன்றைக்கி பணம் சம்பந்தமாக எந்த ஒரு முக்கிய முடிவும் எடுக்க வேண்டாம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு அம்மாவோட ஆரோக்கியத்துக்கு இன்றைக்கி பணம் செலவு செய்கிற மாதிரி இருக்குது. மற்றபடி எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடகராசி. இன்றைக்கி வந்து நீங்கள் செய்கிற செயல்கள் எல்லாத்துலேயும் பொறுமையும் நிதானமும் கண்டிப்பாக தேவைப்படுது. உங்களோட மனசில் குழப்பமும் அமைதி இல்லாத நிலையும் இருக்குது. வியாபாரத்தில் கடன், அதே மாதிரி கொடுக்கல் வாங்கலில் பண விஷயத்தில் இன்றைக்கி கவனமாக இருக்கிறது நல்லது. வீண் வாக்குவாதங்களை எ தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. இன்றைக்கி முக்கிய முடிவுகள் எந்த ஒரு விஷயத்துலையும் எடுக்க வேண்டாம். எல்லா விஷயத்துலையும் இன்றைக்கி கவனமாக இருக்கிறது நல்லது. உணர்ச்சி வசப்படக்கூடிய ஒரு நாள். அதனால் மனசை ஒருநிலைப்படுத்துறதுக்கு தியானம் செய்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு திட்டமிட்டு பணி செய்கிறதோ செல்கிறதோ நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கூட வேலை செய்கிறவங்களோட மூலியமாக தொல்லைகள் ஏற்படும். அதே மாதிரி பொறுமையாக வேலையை செய்கிறது இன்றைக்கி அவசியமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்கள் ரெண்டு பேருக்குள்ள பேச்சு வழக்கு, அதே மாதிரி விவாதங்கள், கருத்து வேறுபாடு ஏற்படுற மாதிரி இருக்குது. அதனால் எதிரெதிரான கருத்துக்கள் ப இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆ பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து பணம் பழக்கம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. அதிக செலவுகள் காரணமாக கடன் வாங்குற மாதிரி இருக்குது. அதே மாதிரி பணம் இழப்பு ஏற்படுற மாதிரி இருக்குது. கவனம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பதட்டம் இருக்கிற மாதிரி இருக்குது. கால்வலி ஏற்படும். தியானமோ மனசை ஒருநிலைப்படுத்துறதுக்கு தியானம் செய்கிறது அவசியம். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு பொருளாதாரம் வகையில் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. பசங்களால் மகிழ்ச்சி தரும் செய்திகள் கிடைக்கும். எடுக்கிற புதிய முயற்சிகளில் கொஞ்சம் அனுகூல பலன் கிடைக்கும். வேலை செய்கிறவங்களுக்கு வேலையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வியாபாரத்தில் போட்டி பொறாமைகள் கொஞ்சம் குறையும். இன்றைக்கி உங்களுக்கு உங்களோட நண்பர்கள் மற்றும் பிடிச்சவங்க அவங்களோட நம்பிக்கையை பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்களோட இனிமையான வார்த்தைகளால் உங்கள் நண்பர்களை, உங்களை சுற்றி இருக்கிறவங்கள மகிழ்விக்கிற நாளாக இருக்கும். இன்றைக்கி வந்து நீங்கள் எடுக்கிற முக்கிய முடிவுகள் நல்ல பலன் தர வகையில் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட செயல்திறன் பாராட்டுப்படக்கூடிய விஷயமா இருக்கும். பணியில் உங்களோட திறமைகளை வெளிப்படுத்தி நல்ல ஒரு பேரை எடுக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்திங்கன்னா இனிமையான தருணங்களை பகிர்ந்து கொள்கிற நாள். ரெண்டு பேரையும் ஜா ரெண்டு பேரும் ஜாலியாக வெளியில் போயிட்டு வரக்கூடிய நாளாக இருக்கும். அதனால் உங்கள் மீது உங்கள் துணைக்கு நல்ல ஒரு அபிப்பிராயம் ஏற்படும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லா தான் இருக்குது. அதே மாதிரி சம்பா சம்பாதிக்கிற ஆற்றல் உயரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நிதி நிலைமை இன்றைக்கி செழிப்பாகவே இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு உங்கள்கிட்ட இன்றைக்கி இருக்கிற சந்தோஷமான மனநிலை உங்களை ஆரோக்கியம் நல்லபடியாக வச்சுருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. ஆக மொத்தம் சிம்மராசிக்கு உகந்த ஒரு நாளாக இருக்குது. அடுத்தது கன்னிராசி. இன்றைக்கி வந்து பசங்க கிட்ட சின்னதாக மனஸ்தாபங்கள் ஏற்பட்டு நீங்கும். கூட பிறந்தவங்களோட ஒற்றுமை கூடும். உத்தியோகத்தில் மனசு மகிழ்கிற அளவுக்கு மாற்றங்கள் ஏற்படும். வியாபாரத்தில் எதிரிகளால் இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். இன்றைக்கி வந்து நல்ல ஒரு சூழ்நிலை இருக்கும். உற்றார் உறவினர்கள் கொஞ்சம் அனுகூலமாக இருப்பாங்க. இன்றைக்கி சுமூகமான பலன்கள் கிடைக்கும். நீங்கள் இன்றைக்கி சில முக்கிய முடிவுகளை எடுப்பீங்க. அனைத்து விதத்துலேயும் இன்றைக்கி வந்து உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்ககிட்ட உங்கள் செயலில் தன்னம்பிக்கை நல்லாவே இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட திறமை அதிகமாக இருக்கிறனால உங்கள் மேலே இருக்கிற நம்பிக்கை காரணமாக கடினமான பணிகளையும் நீங்கள் ஈஸியாக சீக்கிரமாக செஞ்சு முடிக்கிற நாளாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்குள்ளே நல்ல உறவை பராமரிக்கிற நாளாக இருக்குது. அதே மாதிரி நம்பிக்கையும் புரிதலும் அந்யோன்யமும் இன்றைக்கி வந்து வளரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து பூர்வீக சொத்து மூலிமா பண வரவுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களோட சேமிப்பில் கணிசமான தொகை சேரும். முடிஞ்ச அளவுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டோட நாளை இன்றைக்கி நாளை பயன்படுத்திக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு நீங்கள் ஆற்றலோடு இருப்பீங்க. உடலில் மற்றும் மனம் வந்து உங்களோட ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும், கவலை இல்லை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசி. இன்றைக்கி வந்து வரவை விட செலவுகள் அதிகமாக இருக்குது. குடும்பத்தில் உள்ளவங்களோட சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் ஏற்படும். உற்றார் உறவினர்கள் வழியில் உங்களுக்கு இன்றைக்கி உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் கூட்டாளிகளையோ கூட வேலை செய்கிறவங்களோ அனுசரித்து போனீங்கன்னா முன்னேற்றத்தை ஏற்பட முடியும். இன்றைக்கி உங்களுக்கு எந்த ஒரு விஷயத்துலையும் பொறுமை அவசியம். இன்றைக்கி உங்களோட விருப்பங்கள் நிறைவேறுவதற்கு சாதகமான நாள். இன்றைக்கி வந்து சில முக்கிய முடிவுகளை எடுக்க வேண்டாம். அதே மாதிரி அதை தள்ளி போடுறது நல்லது. பொறுமையான அணுகுமுறை இருக்கிறது அவசியம். அதிகமாக உணர்ச்சி வசப்பட வேண்டிய நாளாக இல்லை, பார்த்துக்கங்க.
வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட திறமைக்கு சின்னதாக அங்கீகாரம் இல்லாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வேலைகளை கவனமாக திட்டமிட்டு செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்குள்ளேயும் உறவில் நல்லிணக்கம் இருக்கிறதுக்கு அனுசரித்து போகிறது நல்லது. ரெண்டு பேரையும் விட்டு கொடுத்து போனீங்கன்னா நல்ல ஒரு பலன் கிடைக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவு கொஞ்சம் இருக்குது, இருந்தாலும் மகிழ்ச்சிகரமாக இல்லை. வரவும் செலவும் ரெண்டும் இருக்குது. அதனால் பணத்தை கட்டுப்படுத்த செலவை கட்டுப்படுத்துறது அவசியமாக இருக்கும். இல்லைன்னா வீண் விரயங்கள் ஆகும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தோல் சம்பந்தமான பிரச்சனை இருக்குது. எண்ணெய் இல்லாத உணவுகளை இன்றைக்கி சாப்பிட்றது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி. இன்றைக்கி வந்து உங்களோட உடல்நிலையில் கொஞ்சம் மந்த நிலை மாதிரி இருக்குது. பசங்களுக்காக சின்ன தொகை செலவிட வாய்ப்புகள் இருக்குது. எடுக்கிற முயற்சிகளில் உறவினர்களோட ஆதரவும் ஒத்துழைப்பும் இருக்கும். வியாபாரத்தில் வெளியூர் பயணங்கள் நல்ல ஒரு பலன் கொடுக்கும். எந்த ஒரு விஷயத்துலையும் இன்றைக்கி நிதானம் தேவை. இன்றைக்கி வந்து கொஞ்சம் நாள் வந்து ஏற்ற இறக்கமாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு மனசை அமைதியாக வச்சுக்கிறது அவசியம். நீங்கள் பல சௌகரியங்களை விட்டு கொடுத்து இன்றைக்கி நாளை கொண்டு போக வேண்டியதாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து அதிகமான வேலை இருக்கிறதுனால வேலையில் மும்முரமாக இருப்பீங்க. உங்களோட திறமை காரணமாக உங்கள் வேலைகளை செவ்வனை செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நெகட்டிவாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு அவங்கக்கிட்ட பாசிட்டிவ் உணர்வுகளோட பேசுறது நல்லது. நெகட்டிவாக தள்ளி வைக்கிறது அவசியம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவு செலவு ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்குது. பணத்தை கவனமாக கையாளுறது நல்லது. இல்லைன்னா வீண் விரயங்கள் ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பணத்தை சேமிக்கிறது கஷ்டம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு அதிக வேலை காரணமாக கொஞ்சம் சோர்வு இருக்கும். தலைவலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அசௌகரியங்களை சிலது சந்திக்கிற மாதிரி இருக்குது. அதனால் நாளை கொஞ்சம் பார்த்து கொண்டு போகிறது அவசியம். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் மகிழ்ச்சியான நிகழ்ச்சி நடைபெறக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். பசங்களை படிப்பில் நல்ல முன்னேற்றம் தெரியும். தொழில் சம்பந்தமான புதிய திட்டங்கள் வெற்றியை தரும். வேலை விஷயமாக வெளியூர் போகிற வாய்ப்புகள் அமையும். சிலருக்கு அசையா சொத்துக்கள் வாங்கிறத வாய்ப்புகள் ஏற்படும். இன்றைக்கி உங்களுக்கு சாதகமான நாள். உங்களோட வளர்ச்சி குறித்து எதிர்கால குறித்து கொஞ்சம் முக்கிய முடிவுகள் எடுக்கிறதுக்கு இன்றைக்கி நாளை பயன்படுத்திக்கங்க.
புதிய ம மனிதர்களை சந்தித்து புதிய அனுபவங்களை பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இன்றைக்கி வந்து வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான பலன்கள் இன்றைக்கி கிடைக்கும். உங்களோட திறமைக்கு பாராட்டும் பேரும் புகழும் இன்றைக்கி கிடைக்கிற நாளாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களோட இனிமையான அணுகுமுறை உங்கள் துணையை நல்ல ஒரு மகிழ்விக்கிற நாளாக இருக்கும். ரெண்டு பேரோட உணர்வையும் புரிஞ்சுக்கிட்டு இன்றைக்கி வந்து நாளை வந்து சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் கொண்டு போகிறதுக்கு உகந்த ஒரு நாளாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து பண வரவு மகிழ்ச்சியாக தான் இருக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. கையில் இருக்கிற பணமே வந்து உங்களோட தேவைகளை பூர்த்தி செஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, சேமிக்க முடியும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. சிறந்த ஆற்றலும் சிறந்த திடமான மனநிலையும் திடமான ஆரோக்கியம் உங்ககிட்ட இன்றைக்கி இருக்கும். எந்த ஒரு கவலையும் கிடையாது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி. இன்றைக்கி வந்து எதிர்பாராத செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தாரோட தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படும். கூட இருக்கிறவங்கள இன்னைக்கு அனுசரித்து போகிறது நல்லது. வியாபாரத்தில் நண்பர்களால் முன்னேற்றம் ஏற்படும். வேலையில் பயணங்களில் அலைச்சல் இருந்தாலும் நல்ல ஒரு பலன் கிடைக்கும். இன்றைக்கி சாதகமான பலன்கள் கிடைக்க உகந்த நாள் கிடையாது. சவால்கள் நிறைய நிறைஞ்சது. அதை எல்லாமே பொறுமையாக சமாளித்து வெளியில் வர வேண்டிய ஒரு நாளாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி நீங்கள் கவனமாக பணியாற்ற வேண்டிய நாளாக இருக்கும். சில தடைகள் இருக்குது, அதெல்லாம் நேரமும் தாமதமாகிற நாளாக இருக்குது. இன்றைக்கி வந்து திட்டமிட்டு செயல்பட்டீங்கன்னா வேலையில் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களோட தனிப்பட்ட பிரச்சனை காரணமாக உங்களை துணைக்கிட்ட அதை சொல்லிட்டு சமாளிக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அதனால் பேசும்போதை கொஞ்சம் கவனமாக பார்த்து பேசுகிறது நல்லது. ரெண்டு பேரும் உட்காந்து இன்றைக்கி பேசி பிரச்சனையை தீர்த்து கொள்வது அவசியம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி பண வரவு கம்மியாக தான் இருக்கும். அதிக செலவுகள் கொஞ்சம் சுமையாக இருக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி பண விஷயத்தில் கவனம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். உங்களோட குழந்தையோட ஆரோக்கியத்திற்காக கொஞ்சம் பணம் செலவு செய்கிற மாதிரி இருக்கும். மற்றபடி க எந்த பாதிப்பும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கும்பராசி. இன்றைக்கி வந்து நீங்கள் கடினமான காரியத்தை கூட திறமையோட செஞ்சு முடிக்கிற நாளாக இருக்கும். குடும்பத்தில் ஒற்றுமை நிலவும். கூட பிறந்தவங்க ஆதரவாக இருப்பாங்க. வியாபாரத்தில் இருந்த கடன் பிரச்சனைகள் குறையும். வேலை செய்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். வருமானம் பெருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி எதிர்பார்க்குற பலன் கொஞ்சம் கடினமாக தான் இருக்கும். அதே மாதிரி அதிர்ஷ்டத்தை விட இன்றைக்கி சுய முயற்சியை சார்ந்து தான் செயல்படுறது அவசியம். முக்கிய முடிவுகளை இன்றைக்கி எடுக்க வேண்டாம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு அதிகமான பணிகள் காரணமாக கொஞ்சம் மும்முரமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஓய்வெடுக்க சின்ன சிறிய நேரம்தான் கிடைக்கும். பணிகளை திட்டமிட்டு செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்திங்கன்னா உங்களுக்கு சின்னதாக பதட்டம் இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் கொஞ்சம் உறவில் பாதிப்பு ஏற்படும். எந்த ஒரு விஷயத்தையும் லேசாக எடுத்துகிட்டு போகிறது இன்றைக்கி அவசியம். பண விஷயத்தில் பொறுத்தளவுக்கு இன்றைக்கி பணம் பற்றாக்குறை இருக்குது. அதிகமான செலவுகள் உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். இருந்தாலும் பணத்தை கையாளும் போது கவனமாக கையாளுறது அவசியமாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு மனசில் அமைதி இல்லாமல் குழப்பமாக இருக்கிறனால பதட்டம் இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் கொஞ்சம் ஆரோக்கியத்தில் கவனமாக இன்றைக்கி இருக்கிறது நல்லது. பண விஷயத்துலேயும் ஆரோக்கியத்துலேயும் கவனமாக இருக்கிறது இன்றைக்கி கும்பராசிக்கு அவசியம். அடுத்தது கடைசி ராசினா மீனராசி. இன்றைக்கி உங்களுக்கு பண வரவு சுமாராக இருக்கும். குடும்பத்தில் மன அமைதி குறைவதற்கு கொஞ்சம் வாய்ப்புகள் இருக்குது. புதிய தொழில் தொடங்க முயற்சிகளில் மந்த நிலை இருக்கும். அதனால் அவசரப்பட வேண்டாம். பூர்வீக சொத்துக்கள் மூலிமா இன்றைக்கி அனுகூலம் கிடைக்கும். வேலையில் இருக்கிற மந்த நிலை நீங்கி உற்சாகத்தோடு ஈடுபடக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நாளை பொறுத்தளவுக்கு உங்களோட உற்சாகமான ஆற்றல், உங்களோட பாசிட்டிவிட்டி அது எல்லாத்தையுமே நீங்கள் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்க் எதிர்பார்க்காம செயல்களை செஞ்சீங்கன்னா வெற்றிகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு மகிழ்ச்சிகரமாக இல்லை. அதிகமான பணிகள் இருக்குது. சில சௌகரியங்களை விட்டு கொடுத்து போகிற மாதிரி தான் இருக்குது. அது இருந்தாலும் திட்டமிட்டு பொறுமையாகவும் செஞ்சிங்கன்னா உங்களோட வேலைகளை ஈஸியாக செஞ்சு முடிக்க முடியும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேசும்போது பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அது உங்களுக்கு கவலை ஏற்படுத்தும். அதனால் வாக்குவாதம் ஏற்படும். கொஞ்சம் பார்த்து பேசுகிறது இன்றைக்கி நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணம் இருக்குது. இருந்தாலும் வீட்டு செலவு, வீட்டு புனரமைப்புக்காக பணம் செலவு செய்கிற மாதிரி இருக்குது. அதனால் செலவுகள் அதிகமாகும். நெருங்கிய உறவினர்களோட நலனுக்காக கொஞ்சம் பணம் செலவு செய்கிற மாதிரி இருக்குது. கவனம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பெருசாக எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. கால் வலி ஏற்படுற மாதிரி வாய்ப்பு இருக்குது. கவனம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நிறைய வீடியோஸ் பாருங்கள். அடுத்து வர வர குரு பெயர்ச்சி பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் விரிவாகவும் விளக்கமாகவும் வரும். நன்றி, வணக்கம்.